சுந்தரவல்லி அம்மா, சுரேகா, அவங்க அக்கா, மாமா எல்லாரும் உட்காந்து டைனிங் டேபிளில் பேசிகிட்டு இருக்காங்க. யார் இந்த விஷயத்தை வந்துட்டு சூர்யா கிட்ட போட்டு கொடுத்துருப்பான்னு. அப்போது கல்யாணம் வந்துட்டு டீ காஃபி எல்லாம் கொடுத்துட்ருக்காரு. அப்போது சு சுந்தரவல்லி அம்மாவுக்கு ஒரு டவுட் வருது, கல்யாணம் சொல்லியிருப்பானோன்னு கேட்குறாங்க. ஏன் கல்யாணம் இந்த வீட்டில் நீ எத்தனை வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்கும்போது, அம்மா நான் இங்கே பன்னிரெண்டு வருஷமாக உங்ககிட்ட அடிமையாக வேலை பார்த்துட்டு இருக்கேம்மான்னு சொல்கிறாங்க நக்கலா. என்னது அடிமையாக, சும்மா சொன்னேம்மான்னு சொல்கிறாரு. இந்த விஷயத்தையெல்லாம் சூர்யா கிட்ட யார் சொன்னது? நந்தினி அடைச்சி வச்சிருக்கோம், ஃபோனெல்லாம் பிடுங்கினது யாருன்னு கேட்கும்போது அவர் திகைச்சு போய் பார்க்குறாரு. கல்யாணம் நான் சொல்லலைங்கம்மா, அவரே க சூர்யா சாரே க கால் பண்ணி நந்தினி கிட்ட கேட்டிருப்பாங்கன்னு சொல்லும்போது, ஏன்டா என்கிட்டயே பொய் சொல்கிறியா? சாப்பிட்றது விஸ்வா எல்லாமே என்கிட்ட, விஸ்வாசம் மட்டும் அவங்க கிட்டயா? நீ தான் எல்லாமே போட்டு கொடுத்துருப்படா. நான் சூர்யா கிட்டேயும் தான் ஃபோனை பிடுங்கி வச்சுருந்தேன். இந்த எல்லா விஷயத்தையுமே நீ தான் வந்துட்டு சூர்யா கிட்ட போட்டு கொடுத்துருப்ப. எனக்கு விசுவாசமாக இல்லாமல் அவனுக்கு விசுவாசமாக இருக்கு. இப்படியே இருந்தால் இந்த வீட்டை விட்டு துரத்திட வேண்டான்னு கல்யாணத்தை மிரட்டி அடித்து அனுப்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து விவேக்கும் விஜயும் வீட்டுக்கு வர்றாங்க. சுந்தரவல்லி அம்மா என்ன இந்த பக்கம் ஜெயிலில் அடி வாங்கினதெல்லாம் பத்தாதா, மறுபடியும் இங்கே வந்து பிரச்சனை பண்ண பார்க்குறீங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு விவேக்கும் விஜயும் நாங்களாக வரலை, சூர்யா தான் வர சொன்னா, அதனால தான் பார்த்துட்டு போகலாம் வந்திருக்கோன்னு சொல்லும்போது, அப்படியா, சரி சரி போய் பார்த்துட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் உங்களன்னு சொல்லி மிரட்டி அவங்களையும் மிரட்டி அனுப்புகிறாங்க. சூர்யாவை பார்க்க விஜயும் விவேக்கும் ரூமுக்கு வெளியே நிற்கிறாங்க. ரொம்பவே தயங்கி தயங்கி நிற்கிறாங்க. நந்தினி தான் போய் வாங்கண்ணா வாங்கக்கான்னு விஜயும் விவேக்கும் உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. விஜய் போய் சூர்யா கிட்ட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறான். அண்ணா நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் இந்த மாதிரி நான் உங்கள் வாழ்க்கையில் பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிடாதீங்க, எனக்கு ஏதாவது தண்டனை கொடுங்கன்னு கேட்கும்போது சூர்யா, உன் இடத்துல யாராக இருந்தாலும் இதை தாம்மா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா விவேக்கை ஜெயிலில் வச்சுட்டு இருக்கும்போது நீ என்ன பண்ணுவ, அவங்க சொன்னதை நீ கேட்டு தானே ஆகணும், அந்த நிலமையில தானே நீ இருந்த, அதனால நான் உன்னை ரொம்பவே தப்பாகவும் நினச்சிக்க மாட்டேன், நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, எப்பவும் போல் நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட பேசுனா போதும்னு சூர்யா சொல்லி அவங்கள வழி அனுப்பிச்சிடுறாங்க. மறுபடியும் சுந்தரவல்லி அம்மா இவங்களை பிரிக்கிறதுக்கு ஏதாவது நம்ம பண்ணியே ஆகணும், இவங்களை சந்தோஷமாக இருக்க விடக்கூடாதுன்னு ஏ நிறைய திட்டங்கள் தீட்டிட்டு தான் இருக்காங்க, என்ன பண்ணுவோம்னு யோசிப்போன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.